السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: ما نفعني مال قط ما نفعني مال أبي بكر، أو كما قال عليه الصلاة والتسليم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, சுபஹுடைய நேரம், அல்லாஹுடைய ரஹ்மத் மழை பொழிகிற நேரம், இதுபோல நேரங்களை நாம் ஒரு சந்தர்ப்பமாக வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும் என்று ஹதீஸில் நாம் பார்க்கிறோம். மழை பொழிகிற போது கேட்கப்படுகின்ற துஆ கபூல் செய்யப்படும் என்று ஹதீஸில் வருகிறது. நாம் இங்கே ஒன்றாக கூடி தொழுதோம். தொழுது முடித்து நாம் ஒரு துஆவை செய்திருக்கிறோம். அந்த துஆவிற்கு ஆமீன் சொல்லுகிற போதும் மழை நேரத்தில் கேட்கப்படக்கூடிய துஆவாக அது அமைந்து விடுகிறது. அதன் பின்பு இந்த அமல் முடிந்த பிறகு நாம ஏதேனும் ரப்பிடத்துல இந்த மழை நேரத்தை பயன்படுத்தி கேட்பதாக இருந்தால் கேட்டுக்கொள்ளலாம். காரணம், சில நேரங்களில் துஆக்கள் அங்கீகரிக்கும். அதுல ஒரு நேரம் மழை பொழிகிற நேரம். அல்லாஹுடைய ரஹ்மத் இறங்குறதுனால அந்த ரஹ்மத்தோடு சேர்த்து நாமும் பல ரஹ்மத்துகளை ரப்பிடத்திலே கேட்டுக்கொள்வதற்கான வாய்ப்பு. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். மேலான பெரியவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இருந்த நட்பு என்பது, பழக்கம் என்பது ரொம்ப பழமையானது. நபித்துவத்திற்கு முன்னால் சிறுபிராயத்திலிருந்து இருவருக்குமான நட்பு என்பது வரலாற்றிலே சீரத்துடைய கிதாபுகளிலே மிக அழகாக சுவாரஸ்யமாக அது இடம்பெற்றுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் செய்த தியாகங்கள் அது ஈமானை மட்டும் முன்னிறுத்தி செய்த தியாகங்கள் அல்ல. நாம ஈமான் கொண்டுட்டோம், ஒரு முஃமினுடைய கடமை தீனுக்காக தன்னை அர்ப்பணிக்கணும், தன்னையும் தன் பொருளையும் மார்க்கத்திற்காக மார்க்கத்திற்காக கொடுக்கணும் என்கிற ஒரு கண்ணோட்டத்தில் மாத்திரம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு முழு ஒத்துழைப்பும் ஒத்தாசையும் உதவியும் செய்யல. அதை தாண்டி நட்புக்காக வேண்டி நாயகத்தின் மீதுள்ள அந்த ஒரு தொடர்பு, ஒரு பழக்கம், இதை முன்னிறுத்தியும் ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் பல்வேறு உதவிகள் செய்திருக்கிறார்கள். சொல்ல போனால் ஆண்களிலே முதல் கட்ட மனிதராக, முதல் மனிதராக இஸ்லாத்தை ஏற்றவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு. அப்ப அந்த ரெண்டு பேருக்குமான நட்பு என்பது பல கட்டங்களில் அது தெளிவாக வெளிப்பட்டது. ஒரு தடவை ஹஜ்ரத் அபூபக்கருக்கும் ஹஜ்ரத் உமருக்கும் ஒரு வாய் தகராறு வந்தது. ரெண்டு பேருக்கு மத்தியில் அப்படி லேசா வார்த்தை மோதல் ஏற்பட்டது. அப்போ உமர் ரலியல்லாஹு யதார்த்தமாகவே கொஞ்சம் கோபப்படுகிறவங்க, பட்டன அவர்கள் கோபப்பட்டு எழுந்து போயிட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களை எப்படியாவது தேடி போய் அவங்களை திருப்திப்படுத்திடலாம், சந்தோஷப்படுத்திடலாம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க எந்திரிச்சு போயிட்டாங்க. எங்க போனாங்கன்னு தெரியல. ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு ரொம்ப கவலை, அடடா நம்ம கூட இருந்த ஒரு தோழரை நாம் கோபப்படுத்திட்டோமே, இது நல்லதுக்கு இல்லையே, நாம எப்படி அவரை சமாதானப்படுத்தலாம், எங்க போய் அவரை பார்க்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது, சரி நே நேரா நம்ம வந்து நபி இடத்துல போகலான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டாங்க. கவலையோடு வர்றாங்க. யார்? அபூபக்கர் ரலியல்லாஹு. இப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, என்ன கவலை? இல்ல நாயகமே, எனக்கும் உமருக்கும் ஒரு சிறிய தகராறு, வாய் தகராறு தான், அவர் கோபப்பட்டு போயிட்டாரு, அவரை நான் வந்து திருப்திப்படுத்தலான்னு தேடுறேன், காணும். இது இங்க வீட்டுக்கு போன உமர் ரலியல்லாஹுக்கும் மனசுல ஒரு வகையான நெருடல், நம்ம வந்து தேவையில்லாம நபியினுடைய தோழரிடத்தில் நாம வந்து என்ன செஞ்சிட்டோம், முறைச்சிக்கிட்டு வந்துட்டோமே, அவர் சாதாரணப்பட்ட மனிதர் அல்ல, வெறுமனே அவர் வந்து அபூ குஹாஃபாவுடைய மகனார் அபூபக்கர் மாத்திரமல்ல, அவர் முதல் முஸ்லிம், நாயகத்தினுடைய நெருங்கிய நண்பர், பல்வேறு சிறப்புகளுக்கு சொந்தக்காரர், நாம இப்படி நம்ம அவருக்கு கோபத்தை உண்டாக்கிட்டு வந்துட்டோமே அப்படின்னு இவருக்கும் ஒரு வகையான மன வருத்தம் ஏற்பட்டு அபூபக்கரை நாடி வருகிறார்கள். அவருக்கு தெரியும் யாருக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கவலையாக இருந்தா எங்க போயிருப்பாங்கன்னு தெரியும். நேரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு கோபத்தை, அந்த அந்த கவலையை தனக்கான ஒரு கவலையாக, ஒரு கோபமாக எடுத்துக்கொண்டு அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. சஹாபாக்களும் அங்க இருக்கிறாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு சபைக்கு வந்தார். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமரை மட்டும் நோக்கி சொல்லல, அங்க இருந்த சஹாபாக்கள் எல்லாம் நோக்கி சொன்னார்கள், எனது அருமை தோழர்களே, இந்த அபூபக்கர் எப்படிப்பட்டவர் என்றால், நான் முதன் முதலில் எனக்கு இறை செய்தி வந்திருப்பதாக எடுத்துரைத்தேன், அதாவது வஹி வந்ததாக சொன்னேன். மக்கள் எல்லாம் என்னை பொய்ப்பித்தார்கள், இந்த உமர் உட்பட எல்லாரும் பொய்ப்பித்தார்கள். இந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், சதக, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மைதான் சொன்னார்கள் அப்படின்னு என்னை உண்மைப்படுத்தினாங்க. மக்கள் எல்லாம் என்னை கைவிட்ட போது தன்னுடைய பொருளை கொண்டு தன்னுடைய சிந்தனைகளை கொண்டு முழுக்க முழுக்க எனக்கு அவர்கள் ஆதரவு தந்தார்கள். சொல்ல போனால் சொல்ல போனால் இஸ்லாத்திலே அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அவர்களுடைய பொருள் எனக்கு உதவியது போல வேறு யாருடைய பொருளும் எனக்கு அவ்வளவு உதவியாக ஒத்தாசையாக இருக்கல. நீங்கள் எனக்காக, நீங்கள் அங்க சஹாபாக்களை பார்த்து உமர் ரலியல்லாஹு மெயின் இருந்தாலும் சஹாபாக்கள்லாம் இருக்கிறாங்க, எல்லோரையும் பார்த்து சொல்றாங்க, ஃபஹல் அன்தும் தாரிகூன லீ சாஹிபி, நீங்கள் எனக்காக என் நண்பரை மன்னிக்க கூடாதா? நீங்கள் எனக்காக என் நண்பரிடத்தில் சமாதானமாகி போகக்கூடாதா என்று கேட்டார். அங்கே அவர்கள் எடுத்து வைத்த வாதம், என் நட்புக்காக, என் மீது அவருக்கும் அவர் மீது எனக்குமான அந்த பழக்கத்திற்காக நீங்கள் மன்னிக்க கூடாதா என்று கேட்டார்கள் அப்படின்னு வரலாற்றில் அற்புதமான வார்த்தை. ஃபஹல் அன்தும் தாரிகூன லீ சாஹிபி, எனக்காக என் நண்பரை நீங்கள் விட்டுடக்கூடாதா, பழி வாங்காமல் கோபப்படாமல் விட்டுடக்கூடாதா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார். வரலாறு முடிந்த பிறகு கீழே பல செய்திகள் எழுதுறாங்க. ஒன்று, எவ்வளவு பெரிய சிறப்பான உயர்வான மனிதர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு மத்தியிலும் கருத்து வேற்றுமைகள், மனக்கசப்புகள் வரத்தான் செய்யும். ஏன்னா எல்லோருக்கும் ஒரே மாதிரி உள்ளம் இல்லை, உள்ளங்களில் பல்வேறு மாறுபாடு. சிலருக்கு சிலது பிடிக்கும், சில வார்த்தைகள் பிடிக்கும், சிலருக்கு சிலது பிடிக்காது. அந்த பிடிக்காத மனிதர் கோபப்படுவது இயல்பு. ஆனால் இந்த கருத்து வேற்றுமை, இந்த மனக்கசப்பு, இந்த வார்த்தை தகராறு என்பதை பகைமையை உள்ளத்தில் மறைத்து வைப்பதற்கு அது காரணமாக அமைந்திருக்கிறார். இஸ்லாம் பகைமையை விரும்புவதே இல்லை, நட்பை தான் விரும்புகிறது, நல்லதோர் தொடர்பை தான் விரும்புகிறதே தவிர தொடர்பை அறுத்து கொண்டு வாழ்வதை இஸ்லாம் ஒருபோதும் ஆதரிக்கிறது. உங்களுக்கு தெரியுமா, சொந்தத்தை முறித்து வாழக்கூடிய நபர் எந்த பகுதியில் இருக்கிறாரோ அந்த பகுதி முழுக்க அல்லாஹுடைய ரஹ்மத்து இறங்குறது இல்லைன்னு ஹதீஸ்ல வருது. அப்படின்னா இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு எதை உணர்த்துறாங்க? அட மனக்கசப்புகள் வரலாம், சின்ன சின்ன தகராறுகள், வாய் தகராறுகள் வரலாம். உடனே நாம் அதிலிருந்து விலகி ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே சேர்ந்து விட வேண்டும். ஏன்னா துனியாவுல கருத்து வேற்றுமை என்பது, ஒருவருடைய கருத்து இன்னொருத்தருக்கு முரணாக அமைவது என்பது இயல்பு, அது நடக்கத்தான் செய்யும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நிகழ்விலிருந்து நமக்கு சொல்லித் தருகின்ற பாடம், எவ்வளவு பெரிய உயர்ந்த மனிதர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு மத்தியில் கருத்து வேற்றுமை வரும்.
அதை அடுத்து நமக்கு சொல்லித் தர்றாங்க, அதுவெல்லாம் பட்டன மறைந்து விட வேண்டும், அதை அப்படியே வச்சு கொண்டிருக்கக்கூடாது. அது ஒரு நிமிடம் பாருங்க, ரெண்டு பேருமே பாருங்களேன், இவங்களுக்கும் அவங்களை எப்படியாவது திருப்திப்படுத்தணும்னு எண்ணம் தோன்றுச்சு தோன்றுச்சு அவங்களுக்கும் நம்ம எப்படியாவது போய் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சமாதானம் பண்ணிடலாம்னு தோணுச்சு. இதுதான் உயர்ந்த மனிதர்கள் என்று அர்த்தம். இப்ப இந்த உயர்ந்த மனிதர்கள் எப்ப உயர்ந்த மனிதர்கள் ஆகிறாங்கன்னா, கோபமே படாம இருப்பதினால் அல்ல, கருத்து வேற்றுமையே கொள்ளாமல் இருப்பதால் அல்ல. அப்ப அது எதுக்கு நமக்கு தனிப்பட்ட சிந்தனை? ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒப்பீனியன் இருக்குமல்ல, அப்ப அந்த ஒப்பீனியனுக்கு ஏற்றார் போல கருத்து வேற்றுமை வரும். ஆனால் உடனே அங்கே நாம அந்த கருத்து வேற்றுமையை களைந்து ஒற்றுமையாக நம்மை நாமே மாற்றிக்கொள்ள வேண்டுமே தவிர அதையே காரணமாக சாக்காக வைத்துக் கொண்டு ஆஹ் வந்து ஒரு டிஸ்டன்ஸை, ஒரு இடைவெளியை அப்படியே கையாண்டு ஒரேடியாக தூரமாகிவிடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுதான் அங்க சொல்றாங்க, அவர்கள் எனக்காக வேண்டி எல்லா வகையான உதவிகளும் செய்தார்கள், நீங்கள் அவரை மன்னிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அப்ப என்ன தெரியுது? இந்த உலகத்துல ஒரு பெரிய உதவிகளில் ஒன்று நட்பு. ஒருத்தர் நல்ல பழக்கத்தை உண்டாக்கி கொள்வது, நாம் யாரோடு நட்பு வைத்திருக்கிறோமோ அவர்களோடு நம்முடைய நட்பை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். சப்போஸ் நமக்கும் அவருக்கு மத்தியில சின்ன சின்ன ஒரு மனக்கசப்புகள் வந்தால் நாம முதல் நபராக போய் அவரிடத்துல அப்படி சமாதானமாயிரணும். பாருங்க, நபிமார்களுக்கு பிறகு நபிமார்களுக்கு பிறகு ஒட்டுமொத்த உலக மக்களில் சிறந்தவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு. இந்த உம்மத்துல மட்டுமல்ல, இந்த உம்மத்துல மட்டுமல்ல, ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு வந்து ஒட்டுமொத்த உலக மனிதர்களில் நபிமார்களுக்கு அடுத்தபடியாக சிறந்தவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு. அந்த அபூபக்கர் ரலியல்லாஹுக்கு என்ன தோணுச்சு? நாம இப்படி உமர் உமரிடத்துல பேசிட்டோமே, சமாதானம் ஆகலாம்னு தோணுச்சு. அப்ப இதுதாங்க நம்முடைய வாழ்க்கை. நாம உயர்ந்தவர்களாக ஆகுவதற்கு அதுவெல்லாம் வழி போலுகிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நமக்கு மத்தியில் மனக்கசப்புகள் மன வேற்றுமைகள் இல்லாமல் ஒற்றுமையோடும் நல்லதோர் பழக்கத்தோடும் வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.